SNB property YouTube channel நேயர்களே, நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சீராப்பள்ளி 2 ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. கடலக்காய் தோட்டம், தென்னை மரம், இலவச சர்வீஸோடு வந்திருக்குது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி. நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தினசரி நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சொத்து வந்து நேரடியாக விவசாயிக்கிட்டே இருக்குது ப்ராப்பர்ட்டி. பச்சை பசேல் என்று உள்ளது. குடியிருக்கிற வீடு, ஒரு மாட்டு கொட்டை. தென்னை மரம் எவ்வளோண்ணா உங்களுது மட்டும்? 35 தென்னை மரம் இருக்குது. இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வீடு இருக்குது ப்ராப்பர்ட்டியில், குடியிருக்கிற வீடு. கடலக்காயும் போட்டிருக்காரு. அதே மாதிரி சோளம் விதைச்சிருக்காரு, மாட்டுக்கு தேவையான சோளம். நல்லா பூத்து குலுங்குது property. SNB property YouTube channel நேயர்களே, நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து தோட்டத்தோடு எங்களுக்கு வீடு, கிணறு இதெல்லாம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நேரடி ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கோம். இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அம்சமும் இருக்குது, ஒருங்கே பெற்றிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடு மாடு கட்டுறதுக்கு ஒரு மாட்டு செட்டு போட்டிருக்காங்க விவசாயி. குடியிருக்கிற ஒரு வீடு இருக்குது. அதே மாதிரி கிணறு இருக்குது. ஏறத்தாழ 100 அடி கிணறு, அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க ப்ராப்பர்ட்டி. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் நல்லா தலை தொங்குதுங்க. இல்லை இயற்கையான பாருங்கள், அப்படியே காற்று நல்லா அசையுது. சோள பயிர். தண்ணி பொறுத்த வரைக்கும் அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. இந்த சொத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமகிரிப்பேட்டைக்கு போகிறது முன்னாடியே, அதாவது உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு ராசிபுரத்துலேருந்து ஆத்தூர் போகிற ரோடு, அதுலேருந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து 1 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. ஜஸ்ட் 1 km.
சுற்றிலும் இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது பொள்ளாச்சி மாதிரி இருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த சொத்துக்கு வந்து தட வசதி அப்படின்னு பார்த்தா தார் ரோடுலேருந்து வரலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பஞ்சாயத்து தார் சாலை. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரே அழைச்சிட்டு போகிறோம். சைட் விசிட்டுக்கு ரூபாய் 500 ரூபாங்க. அதேமாதிரி உங்களுக்கு 2% கமிஷன் நீங்கள் தர மாதிரி ஒரு இடம் பிடிச்சதுன்னா நல்லபடியாக பேசி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவோம். ஏன்னா நேரடி விவசாயிகிட்ட வாங்கி நிறைய பேர் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் வாங்குறவங்க நல்லா பொழைக்கணும், விற்கிறவங்க நல்லா பொழைக்கணும், ரெண்டு பேருமே நல்லா பொழைக்கணும், நோய் நொடி இல்லாத. இந்த சொத்தை கொள்முதல் செய்து நிம்மதியாக நோய் நொடியின்றி வாழ வேண்டும். எல்லாம் உள்ள எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.